بسم الله الرحمن الرحيم. الحمد لله وكفى، الصلاة والسلام على عباده الذين اصطفى، خصوصا على أفضلهم وحاكم النبيين محمد الأمين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. வலகத் அர்சல்னா இலா சமூது அஹாஹும் சாலிஹன். சமூது கூட்டத்தினரிடம் அவர்களுடைய சகோதரர் சாலிஹை நாம் அனுப்பினோம். அன் அப்துல்லாஹ ஃபைதாஹும் ஃபரீகன் யஹ்தசிமூன். சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள பார்த்து நீங்க அல்லாஹ்வுக்கு அன் அப்துல்லா, நீங்க அல்லாஹ்வுக்கு அடிபணியுங்கன்னு சொன்னாங்க. ஃபைதாஹும் ஃபரீகன் யஹ்தசிமூன். அப்போது அவர்கள் இரு குழுவினர்களாக பிரிந்து தர்க்கம் புரிய ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கு இரு குழுவினர்களாக பிரிந்தது எப்போது என்றால், சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அத்தாட்சியை வெளிப்படுத்திய பிறகு, பாறை கல்லிலிருந்து பெண் ஒட்டகம் வந்ததற்கு பிறகு ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை ஈமான் கொண்டார்கள். ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை மறுத்து விட்டார்கள். அங்குள்ள முஃமின்களுக்கும் காஃபிர்களுக்கும் ஏற்பட்ட ஹசம், அதாவது தர்க்கம், அதை தான் அல்லாஹு தாலா ஃபைதாஹும் ஃபரீகன் யஹ்தசிமுன் அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்றான். போன பதிவுல பார்த்தோம், சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை ஈமான் கொண்டவர்களில் ஒருவர் ஜுந்தக் பின் அம்ரு. இவர்களுடைய குடும்பத்தில் உள்ள அனைவருமே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் துஆபு, ஹுபாபு, ரபாபு போன்ற குலத்தலைவர்கள் அனைவருமே இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒரு குலத்துடைய தலைவர் ஷிஹாப் இப்னு கலீஃபா இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதாக இருந்தார். ஆனால் அங்கு இருக்கக்கூடிய ஒரு சில குஃபார்கள் இவரை மூளை செலவை செய்ததன் காரணத்தினால் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. இப்போது அங்கு இருக்கக்கூடிய ஒரு கூட்டம் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை ஈமான் கொண்டார்கள். ஒரு பெருங்கூட்டம் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை மறுத்தார்கள். இப்போது சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை ஈமான் கொண்ட கூட்டமும் தாவா பணியில ஈடுபட ஆரம்பிச்சாங்க. இதன் மூலமாக அங்கு இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கும் காஃபிர்களுக்கும் தர்க்கம் அதிகமானது. அங்கு இருக்கக்கூடிய குஃபார்கள் முஸ்லிம் கூட்டத்தை பார்த்து கூறினார்கள், காலு தொய்யர்னா பிகவ பிமம் மேக். அந்த குஃபார்கள் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள பார்த்து சொன்னாங்க, உங்களையும் உங்க கூட இருக்கிறவங்களையும் நாங்க ஒரு துர்சகுணமா பார்க்கிறோம் அப்படின்னாங்க. அப்படி என்றால் ஒரு கெட்ட நேரம் என்று எடுத்துக்கொள்ளலாம். அதாவது நீங்களும் உங்க கூட இருக்கிறவங்களும் எங்களுக்கு ஒரு கெட்ட நேரமா, அதாவது ஒரு துர்சகுணமா இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள், காலத்தா இருக்கும் இந்தல்லா, சகுனம் இது போன்ற விஷயங்கள், அதாவது நல்ல நேரம் கெட்ட நேரம் இது போன்ற விஷயங்கள் எல்லாமே இந்தல்லா, அதாவது அல்லாவிடமே உள்ளது. நல்ல நேரம் கெட்ட நேரம் எல்லாமே அல்லாவோட கையில தான் இருக்கு. பல் அன்தும் கௌமு துஃப்தனூன், நிச்சயமாக நீங்கள் சோதிக்கப்படக்கூடிய மக்களாகவே இருக்கிறீர்கள் அப்படின்னு சொன்னாங்க. இது எப்படின்னு சொன்னா, சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு நுபுவத்து வருவதற்கு முன்னாடி மக்கள் அனைவருமே வழிகேட்டில் இருந்தாலும் ஒற்றுமையாக இருந்தார்கள். ஆனால் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு நுபுவத்து வந்த பிறகு, அவங்க மக்களிடம் பிரச்சாரம் செய்த பிறகு மக்களுக்குள் பிளவு ஏற்பட்டு விட்டது. எப்போது பார்த்தாலும் தர்க்கமும் சண்டையும் தான் நடந்து கொண்டிருக்கும். இதனை அந்த குஃபார்கள் கெட்ட நேரமாக கருதினார்கள். ஆனால் ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இதனை சோதனை என்று கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஸலாம் காலத்திலும் இப்படிதான் நடந்தது. சஹாபாக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு அவர்கள் குடும்பத்திற்குள் சண்டை ஏற்பட்டது, நண்பர்களுக்குள் சண்டை ஏற்பட்டது. ஆனால் இஸ்லாம் என்ற மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு விட்டால் அதற்கு தான் முதல் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அல்லாஹு தாலா குரானில் குறிப்பிடுகிறான், குல்லின் கான அபாவுக்கும் அபுனாவுக்கும் இஹ்வானுக்கும் அஸ்வாஜுக்கும் அஷீரத்துக்கும் அம்வாலுக்கும் தரஃப்துமுஹா வ திஜாரத்தன் தஹ்ஷவுன கசாதஹா வ மசாகினு தர்தௌனஹா வ ஹப்ப இலைக்கும் மினல்லாஹி வ ரசூலிஹி வ ஜிஹாதின் ஃபீ சபீலிஹி ஃபதரப்பஸு ஹத்தா யஹ்தியல்லாஹு பிஅம்ரி வல்லாஹு லா யஹ்தில் கௌமல் ஃபாசிகீன். அல்லாஹு தாலா கூறுகிறான், உங்களுடைய தந்தை, உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய சகோதரர்கள், உங்களுடைய மனைவியர், உங்களுடைய உறவினர்கள், நீங்கள் சம்பாதித்து சேர்த்து வைத்த செல்வங்கள், லாஸ் ஆயிருமோன்னு பயப்படக்கூடிய பிசினஸ், நீங்கள் விரும்பக்கூடிய உங்களுடைய வீடு, அதாவது உங்களுடைய இல்லங்கள், மினல்லாஹி வ ரசூலிஹி வ ஜிஹாதின் ஃபி சபீலிஹி ஃபதரப்பஸு ஹத்தா யஹ்தியல்லாஹு பி அம்ரி வல்லாஹு லா யஹ்தில் கௌமல் ஃபாசிகீன். அல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர், அல்லாஹ்வுடைய பாதையில செய்யக்கூடிய ஜிஹாது. இந்த மூன்றையும் விட நீங்க அதிகமா நேசித்தால், உங்களுடைய தந்தையர், உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய சகோதரர்கள், இது எல்லாத்தையுமே இந்த மூன்றையும் விட நீங்க அதிகமா நேசித்தால் ஃபதரப்பஸு ஹத்தா யஹ்தியல்லாஹு பி அம்ரி வல்லாஹு லா யஹ்தில் கௌமல் ஃபாசிகீன், அல்லாஹுடைய தீர்ப்புக்காக நீங்க காத்துக்கிட்டு இருங்க அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்றான். வல்லாஹு லா யஹ்தில் கௌமல் ஃபாசிகின், நிச்சயமாக அல்லாஹ் தாலா கௌமல் ஃபாசிக், அதாவது தீமையான சமுதாயத்துக்கு அல்லாஹ் தாலா ஒருபோதும் நேர்வழி காட்ட மாட்டான். எனவே தீனா துனியாவா, இது ரெண்டுல எதை தேர்ந்தெடுப்பது என்ற சூழ்நிலை வந்தால் நிச்சயமாக இஸ்லாம் என்னும் தீனை தான் நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். சரி, இப்போது சமுது சமுதாயத்தில் ஒரு சிலர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதன் காரணத்தினால் அந்த குழுவிற்குள் பிரிவு, கருத்து வேறுபாடு, தர்க்கம் போன்றவற்றை ஏற்பட்டது. வக்கான ஃபில் மதீனத்தி திஸ்அத்து ரஅத்தி யுஃப்சிதூன ஃபில் அர்தி வலா யுஸ்லிஹூன். அந்த நாட்டில் ஒன்பது குலத்தலைவர்கள் இருந்தார்கள். அந்த நாட்டில் குழப்பத்தை பரப்பிக்கொண்டு வலா யுஸ்லிஹூன், அவர்கள் எந்த சீர்திருத்தமும் செய்யவில்லை. இப்போது ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத குஃபார்கள், அந்த குஃபார்களுக்கெல்லாம் தலைவர் ஒன்பது குலத்தலைவர்கள், இவங்க எல்லார்ட்டையுமே சொன்னாங்க, நீங்கள்லாம் சொன்னீங்க அந்த பாறையிலேருந்து ஒரு பெண் ஒட்டகத்தை கொண்டு வந்தா நாங்கள் இஸ்லாத்தை ஏத்துக்கிறோம்னு நீங்க சொன்னீங்க. நானும் அல்லாவிடம் பிரார்த்தனை செய்தேன். நீங்க என்னென்ன அடையாளங்களோடு ஒட்டகம் வேண்டும் என்று கேட்டீர்களோ அதே அடையாளங்களோடு அல்லாஹு தாலா அந்த பாறையிலிருந்து ஒரு ஒட்டகத்தை வரச் செய்தான். ஆனால் நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, நீங்கள் ஒப்பந்தத்தை மீறிவிட்டீர்கள். இதற்கான கூலி அல்லாஹு தாலா மறுமையில உங்களுக்கு கொடுப்பான். நீங்க அல்லாஹ்விடத்துல போய் நீங்க பதில் சொல்லிக்கோங்க. ஆனால் மீண்டும் நீங்கள் என்னிடம் ஒரு ஒப்பந்தம் செய்ய வேண்டும். நீங்கள் என்னிடம் ஒரு பிராமிஸ் பண்ணணும். அந்த பிராமிஸை நீங்க கடைசி வரைக்கும் காப்பாற்றணும். இரண்டு கருத்துக்கள் உள்ளது. இந்த ஒப்பந்தம் வந்து ஒட்டகம் வருவதற்கு முன்னாடி நடந்தது என்பது ஒரு கருத்தும், இன்னொரு கருத்து இந்த ஒட்டகம் வந்ததற்கு பின்னாடி நடந்ததுங்கிறதும் ஒரு கருத்து. சரி, இப்போது ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த மக்களிடம் செய்த இன்னொரு ஒப்பந்தம் என்னவென்றால், வயா கௌமி ஹாதிஹி நாக்கத்துல்லாஹி லக்கும் ஆயத். ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த குஃபார்கள்ட்ட, அந்த ஒன்பது தலைவர்கள், அதுக்கு கீழே உள்ள மக்கள் எல்லார்ட்டையுமே சொல்றாங்க, யா கௌமி, என்னுடைய சமுதாயமே, ஹாதிஹி நாக்கத்துல்லாஹி லக்கும் ஆயத்தன், இது அல்லாஹு தாலாவுடைய ஒட்டகம், நாக்கத்துல்லா பெண் ஒட்டகம், லக்கும் ஆயத்தன், இது உங்களுக்கு ஒரு அத்தாட்சி. ஃபதரூஹா தஅகுல் ஃபி அர்தில்லாஹி, ஸோ அல்லாஹு தாலாவுடைய பூமியில் அந்த ஒட்டகம் மேய்வதற்கு சாப்பிடுவதற்கு நீங்கள் ஃப்ரீயா விட்டுருங்க. வலா தமஸ்ஸுஹா பிசு, நீங்கள் அதற்கு எந்தவித கெடுதியும் செய்து விடாதீர்கள். அந்த ஒட்டகத்தை ஃப்ரீயா விட்டுருங்க, அது எங்கே வேண்டுமானாலும் மேயட்டும், அதற்கு எந்தவித கெடுதியும் செய்து விடாதீர்கள். ஃபயஹுதஹும் அதாபுன் கரீப், ஒருவேளை நீங்கள் மீறினால் அல்லாஹு தாலாவுடைய வேதனை உங்கள் மீது இறங்குவதற்கு வெகு நேரம் ஆகாது. அதாவது அந்த இடத்துல மக்கள் எல்லாருமே நீர் அருந்துவதற்கு ஒரு வாட்டர் பெட்டு மாதிரி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருந்தாங்க. அதை கிணறுன்னு சொல்ல முடியாது, ஒரு வாட்டர் பெட்டு மாதிரி இருக்கும். அந்த இடத்துல அல்லாஹு தாலாவுடைய பெண் ஒட்டகமும் அதனுடைய குட்டியும் வீக்லி த்ரைஸ், அதாவது ஒரு வாரத்துக்கு மூன்று வாட்டி அந்த ஒட்டகமும் அதனுடைய குட்டியும் நீர் அருந்தும். ஆக்சுவலாக அந்த இடத்துல நிறைய வாட்டர் பெட் இருந்தது. பட் அந்த ஒரு இடத்த மட்டும் நீங்கள் பர்பஸாக அந்த ஒட்டகத்துக்கும் அதனுடைய குட்டிக்கும் வீக்லி த்ரைஸ் நீங்கள் ஹதியா பண்ணிருங்க அப்படின்னு சொன்னாங்க. அதாவது ஒரு நாள் நீங்கள் நீர் எடுத்துக்கொள்ளுங்கள், மறுநாள் அது நீர் அருந்தி கொள்ளட்டும் அப்படின்னு சொன்னாங்க. அண்ட் அதர் திங் is, அதாவது பாஸ்டர், அதாவது கிராசிங் ஏரியா, வயல்வெளிகள்லாம் அது போய் மேயும், அந்த ஒட்டகமும் அதனுடைய குட்டியும் அது இஷ்டத்துக்கு மேயட்டும், அதை நீங்கள் கண்டுக்கிடாதீங்க, ஃப்ரீயாக விட்டுருங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, இப்போது அல்லாஹு தாலா அந்த மக்கள் ஒப்பந்தத்தை மீறிய பிறகு ஏன் அந்த சமுதாயத்தை அழிக்கவில்லை என்று கேள்வி வரும். அதுக்கு என்ன ரீசன்னு சொன்னால், this is completely my opinion. அங்கே இருக்கக்கூடிய எல்லா மக்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கிடாம இல்லை, ஒரு சில மக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இப்போ அல்லாஹு தாலா அந்த ஒட்டகத்தை அந்த மக்களுக்கு அத்தாட்சியாக விட்டு வச்சிருக்கான். அந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒன்பது தலைவர்கள், அதுக்கு கீழே இருக்கக்கூடிய மக்கள், அவங்க இப்போது இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் அவங்களுடைய சந்ததிகள் நாளைக்கு அங்கே இருக்கக்கூடிய ஒட்டகத்தை பார்த்து இதை ஒரு அத்தாட்சியாக பார்த்து நாளைக்கு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளலாம் அல்லவா, அதற்கு கூட இருக்கலாம். Let me give an example. இப்போ அதற்கு அடுத்து வரக்கூடிய ஜெனரேஷன் எல்லாருமே இந்த ஒட்டகத்தை பார்க்குறாங்க, இது என்ன ஒட்டகம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு கேட்கும்போது அங்கே இருக்கக்கூடிய ஒரு சில மக்கள் கூட சொல்லலாம், இது அல்லாஹ்வுடைய ஒட்டகம், அல்லாஹ் தாலா அத்தாட்சி அந்த சமுதாயத்துக்கு இறக்கி வச்சிருக்கான் அப்படின்னு சொன்ன உடனே அவங்களுடைய சந்ததிகள் ஒருவேளை இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளலாம் அல்லவா, அதற்கு கூட இருக்கலாம். அல்லாஹ் அலம். அல்லாஹு தாலா எடுத்தவொடனே ஒரு சமுதாயத்தை அழிக்க மாட்டான். அல்லாஹு தாலா அந்த மக்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கொடுப்பான், சின்ன சின்ன சோதனைகள் மூலமாக எச்சரிக்கை செய்வான். இவையெல்லாம் செய்தும் கூட அந்த மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அல்லாஹு தாலா அந்த சமுதாயத்தை அழிப்பான். எனவே ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவர்களுடைய மக்களுக்கும் குஃபார்களுக்கும் ஒரு ஒப்பந்தம் நடந்தது. அந்த ஒப்பந்தம் என்னவென்றால், அந்த ஒட்டகத்தை நீங்கள் நோவினை செய்யக்கூடாது. அந்த மக்கள் அந்த ஒப்பந்தத்தை முழுவதுமாக ஏற்றுக்கொண்டார்கள். இப்ப ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த மக்கள்கிட்ட ஒரு முன்னறிவிப்பு செஞ்சாங்க. அந்த முன்னறிவிப்பு என்னவென்றால், ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்னாங்க, நீங்க வந்து ஒப்பந்தம் செய்து விட்டீர்கள், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த ஒட்டகத்தை கொலை செய்வதற்காக ஒருவன் வருவான், அது உங்களுடைய சமுதாயத்திலிருந்து வருவான். அவன் இன்னும் இந்த பூமியில் பிறக்கவில்லை.
அவன் பிறந்த பிறகு, இந்த ஒட்டகத்தை கொலை செய்த பிறகு நீங்கள் அனைவரும் அவனுக்கு துணை நிற்பீர்கள். அவன் தவறு செய்த பிறகு நீங்கள் அதற்கு துணை நின்றதன் காரணத்தினால் நீங்கள் அழிக்கப்படுவீர்கள். இப்படியெல்லாம் ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த மக்கள்கிட்ட முன்னறிவிப்பு செய்கிறாங்க, ஒரு எச்சரிக்கை மாதிரி செய்கிறாங்க. அதாவது இதை மாதிரி ஃபியூச்சரில் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெசென்ட்லேயே அவங்க சொல்கிறாங்க. உடனே அந்த மக்கள் சொல்கிறாங்க, இல்லை அப்படியெல்லாம் நடக்காது, நாங்கள் ஒப்பந்தத்தை கரெக்டாக பின்பற்றுவோம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இப்போது ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த மக்கள்கிட்ட மீண்டும் முன்னெச்சரிக்கை செய்கிறாங்க. அந்த ஒட்டகத்தை கொலை செய்ய போகிறவன் இன்னும் பிறக்கவில்லை. அவனுடைய ஸ்கின் டோன், அதாவது அவனுடைய நிறம் எப்படி இருக்கும் என்பதை நான் கூறுகிறேன். அவனுடைய நிறம் சிகப்பு, நீலம், மஞ்சள், இது மூன்றும் கலந்த நிறமாக இருக்கும். இப்படி ஏதாவது ஒரு குழந்தை பிறந்தால் நீங்க எச்சரிக்கையா இருங்க அப்படின்னு ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த மக்கள்கிட்ட முன்னெச்சரிக்கை செய்கிறாங்க.